ராதே கிருஷ்ணா. என்னடா இது சாய்ராம்னு சொல்லியிருந்தாங்க, ராதே கிருஷ்ணான்னு சொல்றாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. ராதே கிருஷ்ணா நான் சொன்னதுக்கு ரீசன் வந்து இங்க நான் ஒரு கிருஷ்ணருடைய ஒரு சில மந்திரங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். ரொம்ப வந்து அபரிதமான ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமா வந்து இந்த பிசினஸ் பண்றவங்க அவங்களுக்கு வந்து இது ரொம்ப பலித்தமா இருக்கும். பணம் நிறைய தேவையா இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் ஆஹ் ஸ்ரீனிவாச பெருமாள்லாம் வந்து நம்ம பூலோகத்துல விஷ்ணு விஷ்ணு வந்து மனிதனா அவதாரம் எடுத்து மனிதர்களுக்கு தேவையான எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் வந்து அவங்கள டைரக்டா நம்ம கனெக்டிவிட்டி பண்ணிட்டோம்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு பொருளாதாரத்துல சிக்கலே வராது. நிறைய பண வரவு இருக்கும். நிறைய வந்து உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகும். பணம் தான் இப்ப நமக்கு இதுவா இருக்கு. நல்ல வழியில நீங்க பணம் சம்பாதிப்பீங்க, நல்ல வழியில பணம் சேர ஆரம்பிக்கும். இப்ப நான் வந்து என்னன்னாக்கா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். கிருஷ்ணரை கும்பிடும்போது கட்டாயம் ராதாவை கும்பிட்டு தான் ஆகணும். ராதா வந்து யாரும் கிடையாது, லக்ஷ்மி தேவி தான். அதனால ராதா கிருஷ்ணர் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி தான் கும்பிட முடியும். முக்கியமா ராதா ராணியை தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆஹ் கும்பிடணும்னே வந்து நிறைய இடத்துல சொல்லுவாங்க. அதனால நான் வந்து இப்போ ஒரு கிருஷ்ணரோட மந்திரம் வந்து ஒரு சிம்பிளான மந்திரம் உங்களுக்கு கத்துத்தரேன். அதை வந்து டெய்லி வந்து ஒரு தௌசண்ட் எயிட் டைம்ஸ் ஜபமாலை வச்சுட்டு உன்ன ஒரு விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டு இந்த ஜபத்தை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வாழ்க்கையில வந்து எல்லா சௌகரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏழு தலைமுறைக்கு கிடைக்கும். ஜபமாலை எப்படி நம்ம யூஸ் பண்ணணுங்கிறதையும் நான் அடுத்த இதுல வீடியோல காமிக்கிறேன். ஆஹ் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ராதா கிருஷ்ணாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ராதா கிருஷ்ணாய நமக. இது ஆயிரத்தி எட்டு தடவை ஜபம் பண்ணுங்க. முக்கியமா நீங்க வந்து மார்னிங்கு பிரம்ம முகூர்த்த டைம்ல சொன்னீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. இல்ல அது தப்பி போயிடுத்துனாக்கா ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட் பர்டிகுலர் டைம்ல சொல்லுங்க, இஷ்டம் வந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஆஃபீஸ்க்கு போறீங்க, கரெக்டான டைமுக்கு போறோம் இல்லையா, அதே மாதிரி மந்திரங்களை சொல்லும் பொழுது அதுக்குன்னு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டயத்துல தான் சொல்லணும். திருப்பி மார்னிங் ஒரு ஒரு நாள் வந்து மார்னிங், ஒரு நாள் ஒன்பது மணி, ஒரு நாள் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நிதானமா இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. கடவுளை கூப்பிடும் பொழுது அவருக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் நீங்க கூப்பிடுவீங்கன்னு அவர் காத்திருப்பாரு. அந்த டயத்துல நீங்க முடிச்சிடணும் அந்த மந்திரத்தை. அதனால உங்களால பிரம்ம முகூர்த்தத்துல சொன்னீங்கன்னா பயங்கர எஃபெக்டிவா இருக்கும். பயங்கரமா செல்வ வளம் வரும், பணம் வரும், தங்கம் நகை எல்லாமே குமியும். ஆனால் இந்த மந்திரத்தை ஜபிக்க ஜபிக்க நமக்கு வந்து ஆசைகள்லாம் குறைஞ்சிட்டே வரும். இது ஆன்மீக பாதையில போகிறதுக்கும் வழிவகுக்கும். அதே சமயத்துல நமக்கு எல்லா சௌகரியங்களையும் கொடுக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க வாழ்க்கையில எல்லாமே சக்சஸா நடக்கும். முக்கியமா இந்த மந்திரங்கள், அதாவது விஷ்ணு சம்பந்தப்பட்ட எந்த மந்திரங்களை நீங்க சொன்னாலும் நான் வெஜிடேரியன் எடுக்கக்கூடாது. இதை நீங்க வந்து கண்டினியூஸா சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்காதீங்க. ஒருவேளை வந்து நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு வச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த அந்த இது முடிஞ்ச பிறகு நீங்க எதை வேணாலும் பண்ணிக்கோங்க. நான்வெஜ் சாப்பிடாம இருந்தீங்கன்னாக்கா பலன் வந்து ஜாஸ்தியா இருக்கும். விஷ்ணு சம்பந்தப்பட்ட எந்த மந்திரங்களா இருந்தாலும் சரி.